பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய கருத்து அதுதான் நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போது சின்ன பிள்ளை கையை பிடிச்சுக்கிட்டு இப்படி பருப்பு கடை பருப்பு கடை சொல்றது சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க அம்மா கொஞ்சம் அப்பாவுக்கு கொஞ்சம் சித்தப்பா கொஞ்சம் நாய்க்கு கொஞ்சம் வீட்ல உள்ள கோழி கொஞ்சம் கழிவு கழிவு வீட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்து வாழணுங்கிறத சின்ன பிள்ளையில ஊட்டி ஊட்டி வளர்த்தோம் இப்ப எல்லாம் பிள்ளைய அழுதுச்சுன்னா என்ன அந்த காலத்துல பிள்ளைய அழுதுச்சுன்னா தாத்தாவோ பாட்டியா இருந்தா பிள்ளை அழுகுறான் தூக்கு என்னன்னு பாரு

i yeah. yeah. i

வாழ்க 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 குயில் போன்ற குரலால் வசியம் செய்து கொண்டிருக்கும் மகளே வாழ்க்கை பல்லாண்டு வாழ்க நல்ல முயற்சியும் அதற்குண்டான பயிற்சியும் குருநாதர்களுடைய ஆசியும் இருந்தால் வெற்றி உமக்கே அந்த வகையில் அரகான வரவேற்பு வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ்நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காண்பு தமிழர் பண்பாடு பண்பாடு குறையாமல் வரவேற்றதுனாலே அக மகழ்கிறேன் என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல நீர்மையை இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல அழியாத தமிழ் போல் நிலையாக நீ வாழ வேண்டும் என்ற வாழ்த்தோடு தமிழ் முருகன் அல்ல தமிழ்தான் முருகன் முருகன் தான் தமிழ் தமிழ்கண்ட முருகனாக குறிஞ்சிடத்தில் உன்னை வாழ்த்துவது கடமையாகும் கால் வந்தேன் வந்தேன் கடிகு வழி நடந்தேன் யான் வந்த தூரம் எழுதென்று கூணல் கருந்து எனக்கு அங்கா அந்த காவிரி சூழ்நாடா நாடா எனக்கு எங்க இடம் என்று கேட்டால் அவ்வை மூதாட்டி அதுபோல அல்லாமல் அற்புதமான ஒப்பிடம் முகமடைந்து உபசரித்து உண்மை வேப்பிலா கூலிட்டாள் உண்பது என்னும் முப்பாக முடுபால் அந்த முகம் கெடுத்துட்டு வாராயின் கப்பி பசியும் கடும் பசியாகும் தானே இருக்கு இல்ல வந்தவங்களுக்கு வரவேற்பு எப்படி கொடுக்கணுமா வாங்க வாங்க எதுவுமே வீட்ல இல்லனா கூட வாங்க சாப்பிரியலான்னு கேக்கணும் சாப்பிரியலான்னு கேட்க முடியாது முகத்தோட வரவேற்கணும் சாப்பிரியலான்னு கேக்குற வீட்ல சாப்பிடவே கூடாது ஏன் சுவாமி சாப்பிடுங்கன்னு சொல்லணும் அது உண்மைதா சாப்பிரியலான்னு கேட்டா அங்க ஒண்ணு இல்ல சாப்பிடுங்க அப்படினா சாப்பிடுங்கன்னா எல்லாம் இருக்கு சாப்பிட சொல்ற இருக்கு சாப்பிடுறீங்களான்னு கேட்டா சாப்பிடாம போயிட்டா தேவையில்லைன்னு நினைக்கிறேன் என்னமா அது சில பேர் அப்படி

அது மருவி போனது இந்த மருவின விஷயங்களை நாம தெளிவுபடுத்த வேண்டியது இந்த பண்பாடான இந்த நாடக கலை அதனாலதான் பாட்டும் பரதமும் நாடகம் நாட்டுக்கு நல்ல பயணித்தர் நல்ல பயனுக்காக சொல்வோம் அதனால வாழ்த்துவது கடமையாக வாழ்த்துங்களே கேப்பா செம்மண்ணீரே தண்ணீரை போல் போ வார்த்தை மனிதன் நான்கு நிலையை கிடக்கணும் கிரகசன் வானப்பிரசன் சன்னியாசி பிரம்மச்சாரி எதையாவது உன்னை கொடுத்தா தான் அன்பு வருது கொடுத்தால் அன்பு வரும் அன்பு வந்தா அருள் வரும் அருள் வந்தால் தவ வரும் தவ வந்தால் சிவ வரும் அன்பே சிவம் அன்பிற்குண்டு அடைக்கும் தால் அன்பு மரண உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படி இந்த இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குற கருத்துக்களை பத்தியா யாயும் யாயும் யார் ஆகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவர் கேளீர் என்ன அன்புடைய நெஞ்சம் தான் என்ன செம்புல பெயர் நீர் போல தம்முடைய நெஞ்சம் அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தன என்ன அர்த்தம் இந்த இலக்கிய காதல் எவ்வளவு அற்புதமா சொல்லுது நிலத்துல ஈரம் இருக்கு காதல் இருக்கு அந்த காதலுக்கு தான் இந்த பாட்டு பாடப்படுது இந்த காதல் எப்படி தெய்வம் போல வந்தார் தெய்வ புணர்ச்சி யாருக்கு பெரும் உடல் புணர்ச்சி அல்ல மனசு சேர்ந்தது செம்புல பெயர் நீர் போல தாம் கலந்தனவே எது அன்புடைய நெஞ்சம் அப்படின்னா யாரு உங்க அப்பா யாரு எங்க அப்பா யாரு எங்க அம்மா யாரு உங்க நான் யாரு நீ தெரியாது ஆனா மனசு எனக்கு புடிச்சிருச்சு என் மனசு ஒன்னு விரும்பிருச்சு அப்படின்னு சொல்றாங்க எது போல மழை நீர் விழுந்தா செம்மல்ல விழுந்தா சிவப்பா மாறும்

பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டிய கருத்து அதுதான் நம்ம புள்ளையில வளர்க்கும் போது சின்ன பிள்ளைய கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி பருப்பு கடை பருப்பு கடை சொல்றது சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க அம்மா கொஞ்சம் அப்பா கொஞ்சம் சித்தப்பா கொஞ்சம் நாய்க்கு கொஞ்சம் வீட்டில் உள்ள கோழி கொஞ்சம் கழுவி கழுவி வீட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்து வாழணுங்கிறத சின்ன பிள்ளைல ஊட்டி ஊட்டி வளர்த்தோம் இப்போ எல்லாம் பிள்ளைய அழுதுச்சுன்னா என்ன அந்த காலத்துல புள்ளைய அழுதுச்சுன்னா தாத்தாவோ பாட்டியோ இருந்தா பிள்ளை அழுகிறான் தூக்கு என்னன்னு பாரு என அழுதுபோதே தெரிஞ்சிக்குவா அந்த குழந்தை எதுக்கு அழுகிறது பசியில அழுகுதா இல்ல எறும்பு கடிச்சிருச்சா உடம்பு சரியில்லயாங்கறது உணரும் தன்மை தாய்க்கும் சேகும் இருந்தது கண்டிப்பா ஒரு தாய் இப்ப குளிக்க போய்ட்டாங்கன்னு வந்துக்குங்களே குழந்தை அழுகுதுன்னா தாய்க்கு தெரியல ரொம்ப தொலைதூரத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அந்த குழந்தை அழுகுபோதே தாய் மார்பகத்துல பால் சுரக்கும் ஆகா நம்ம புள்ளைக்கு பசி எடுத்துருச்சு உணர்வுதான் அப்படிங்கறத தாய்க்கு புள்ளைக்கு உள்ள உறவு இப்ப புள்ளைக்கு பசிச்சாலும் தாய் ஊற்றது இல்ல முடி கன்னத்துல ஓட்டு வச்சறா செல்ல எடுத்து கையில கொடுத்துறா அது சாப்புடுதோ அப்படி போச்சு பிள்ளைகளை <coughs>

போது உணவு குழாய் தடைபடும் உணவு குழாய் தடைபட்டா சோறு மேலே ஏறிக்கிறோம் அதனாலதான் புற ஏறி சாகர் யாரோ நினைக்கிறார்கள்ல சொல்றான் அது தவறு சொல்லாம சொல்லி கொடுக்கறது அந்த வார்த்தை மேல ரெண்டு இருந்து தட்டம்

எல்லாத்தையும் கத்துக்கிச்சுங்க இப்ப அப்படி இல்ல தாய் உடல கொடுத்தா இறைவன் உயிரை கொடுத்தார் தந்தை வீரியத்தை கொடுத்தார் அது குருநாதர் அறிவை கொடுத்து இந்த உலகம் என்னதுன்னு சொல்லி கொடுத்த வாத்தியார்களை மதிக்கணும் அப்படி குருமார்களால எல்லாரும் செம்மையாக வாழ்ந்த காலம் நீ சொன்னது மாதிரி ஒவ்வொண்ணுக்கும் ஒரு காரணம் இருக்கும்போது எந்த எல்லாத்துக்கும் பாரு பிள்ளை எல்லாம் எப்படி ஆயிப் போச்சு தாயார் தான் காரணம் ஆமாமா அப்ப எந்த குழந்தை அதை நான் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கறியா கண்டிப்பா ஏத்துக்கறேன் மண்ணே போல தான் வளரக்கூடிய பயிர் வரும்

பத்து மாசம் தாய் சுமக்கிறா அப்புறம் பத்து மாதத்துல பிறக்கிற பிள்ளைக்கு பன்னெண்டாவது மாசம் பிறந்த நாள் கொண்டாடுறமே ரெண்டு மாசம் அப்பேன் சுமந்தாத்தே அதை புள்ள உறக்கும் இந்த கழுத சுமக்காம விட்டுருச்சுன்னா புள்ள உறக்காதங்க அப்பாவும் சரியா இருக்கணும் அம்மாவும் சரியா இருக்கணும் அம்மா பத்து மாசம் சுமக்கிறதுக்கு அப்பா ரெண்டு மாசம் சுமக்கிறாரு பிந்தைநாதம் பிந்துநாதம் பரநாதம் பராபரநாதம் என்ற ஐவகை நாதம் விந்து வடிவமாக ஆணுடைய கருவிலை ஒரு நாள் தாயோட கருவறைக்கு போகுது புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கு ஏழாவது நாள் மலர்ந்து இருக்கு முப்பதாவது நாள் முழு பிண்டமாகும் இரண்டாவது மாதம் தலை உண்டாகுது மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகுது நான்காவது மாதம் பாதம் உண்டாகுது ஐந்தாவது மாதம் மாதம் உண்டாகுது ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகுது ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகுது பத்தாவது மாதம் குழந்தை தலைகளாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது இங்கே தான் தனஞ்சகன் என்ற வாய்வாள் தனஞ்சகிற காத்துனால உந்தி தள்ளப்பட்டு குழந்தை வெளியில் வருது

பக்தி மார்க்கத்தை வழக்கணும்னு நினச்சாங்க ஆமா மறுபடியும் திருமணம் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கல நினைக்கலை அதனால் தான் அறுபத்தி மூணு ஞாயிறு மார்களையும் சொல்லிட்டு இருக்கோம்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கை தனக்குன்னு எதையும் வச்சுக்கலை இறைவனே பிள்ளை கறி வேறனு சொன்ன உடனே உடனே கொடுத்த பிள்ளை பிரசத்தி விட்டாருன்னு அர்த்தம் கடந்த ஞானியரும் கடப்பரோ மக்கள் மேல் காதல் அப்படின்னு ஒரு இது அப்படின்னா ஞானியர்னு சொன்னார் திருத்தொண்டரு தன் பிள்ளை மேலே வச்சிருந்த பாசத்தை விட்டாருன்னு அர்த்தம் நீ சொல்கிற மாதிரி எல்லோரும் குழந்தையும் நல்ல குழந்தை இல்லை தாயார் வளர்க்குற புள்ள தாயை போல புள்ள நூலை போல சேல கருவில் குழந்தைய சுமக்கிற தாய்மார்கள் ஆறாவது மாதம் வந்த உடனே ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடுறேன் ஏன் வளகாப்பு கொண்டாடுனா கருவில் இருக்கிற பிள்ளைக்கு நினைவாற்றல் வருது தாய் சந்தோஷமா இருந்தா சந்தோஷமா இருப்பேன் தாய் தூங்கினா தூங்கும் தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும் தாய் அழுதா வைத்துக்குள்ள புள்ள அழுகும் அது நிரூபிக்கப்பட்ட உண்மை அதனால கருவில் பிள்ளைய சுமக்கிற தாய்மார்கள் கோயில்களுக்கு போங்க நல்ல கதைகளை கேளுங்க நல்ல சங்கீதம் கேளுங்க வீர வரலாற்றுக்களை படிங்க அதெல்லாம் விட்டுப்பட்டு தொலைக்காட்சி போட்டிக்கு முன்னால் உட்காந்து சீரியல்

ஊர் மேற்பாடு அமைத்திருப்பது பரவன் பரன் பேசுவது மூன்று எழுத்து கூட்டம் காக்க முடியுமா காவல்காக வந்திருக்கேன் இந்த இடத்த நான் கேக்குறேன் இங்க யாரு காத்தாலும் காவல்ல பிரச்சனை இல்ல ஆமா பிரச்சனை இல்லாத காவல் எங்க இல்ல இது நேர வரை எனக்கு எந்த பிரச்சனை இல்ல இப்ப நீங்க வந்திருக்கீங்க பிரச்சனைதான் தான் சோதனை தான் சாதனை நீங்க எங்க போனாலும் பிரச்சனை தானே சோதனை தான் அது உண்மை கால் வைத்தால் கலக நாள் கடந்த நன்மை புடம் போட்ட தங்கம் தான் அணிகலனாக நல்லா இருக்கும் வளைந்த மூங்கில் தான் பல்லாக்கல ஏறுது அதனால சுட சுடற மின்னும் பொன் போல இந்த இடத்துல உன் பெருமை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்கே தான் ஒரு பரிசை அந்த பரிசை என்னன்னா காக்க முடியுமா காத்தவங்க எல்லாரும் காக்க முடியாம போச்சு பெண்கள் குறிய பருவங்கள்

காட்டுக்குள்ளே கிடந்தாலும் சத்தம் போடாம இருந்தா அவங்க அப்ப காதல கேட்டிருக்குமா சத்தம் போடுங்கிறது விதிதான் நீ குவா குகான்னு கத்துனதுனாலதான் அவர் காதல விழுந்தா அப்ப தானே பிள்ளை இப்படிதான் பிறக்கணுங்கிற விதி இருக்கு நீங்க தானே சொன்னீங்க அதே போல ஒரு குழந்தை பிறக்கணும்ன்ற விதி இருந்தாதான் அதுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் நடக்கணுங்கிறது போன தேர்தல் வரைக்கும் மக்கள் பார்த்து யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சாங்களா அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க இப்ப என்ன ஆகி போச்சுன்னா யார் நமக்கு ஓட்டு போடணுங்கிறது அவங்க தீர்மானம் பண்ணி ஓட்டு சீட்டுல கை வச்சாச்சு என்ன எங்க வீட்டுல நாலு ஓட்டு இருந்துச்சு ரெண்டு ஓட்டை காணோம் எப்படி போச்சு அப்படி நான் எங்க போய் கண்டுபிடிச்சு நீ சேர்க்கறது சரி விடுங்க இது பெரிய இடத்து பொல்லாப்பு நடக்குது இந்த வேடிக்கை இந்த மக்கள் நான் என்ன சொல்றேன் தீர்மான விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு அந்த அறிவு இல்லை நான் பேசுறேன் பகச்சுக்கலாம் பகச்சுக்க கூடாது நாட்டுல நீங்க கேட்டா உங்களுக்கு ஒரு ஓட்டு அவருக்கு கேட்டா அவருக்கு ஒரு ஓட்டு வேணும்னா பாருங்கன்னு என்ன கொண்டா வேண்டிய வேண்டியானே அப்படி ஒரு பேப்பர் டெர்விலட கடக்க வேண்டியதா அட நான் மணி என்ன சொல்லா வாக்கு கேள்வி மண்டி கிட்டு வாழ்வதை விட சண்டை சண்டையிட்டு சாவ கண்டிப்பா மன உருது வேணும்ல ஆனாலும் அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்கு கண்டிப்பா சரி அது ஓட்ட அதனால விதி எல்லருக்கும் மதி என்ற அறிவு இருக்கு அறிவோடு உனக்கு சொல்றேன் நான் மேதர்கள எல்லாம் எத தேது பேதற இல்ல இங்க பேசுறேன் ஏதோ இன்னைக்கு தான் கொஞ்சம் வாய் திறந்தேன்

बोझी बार अंदर रही ना रिलॉग आखिर आया बंदर निकला Uh, ring, ring, ring,

நாய் குளிச்சது கண்ணை கட்டிட்டு போய் கேணியில விழுங்க நான் தயாரா இல்ல வேற மாப்பள பாருங்க அடி வேற பொண்ண பாருங்க ரொம்ப நடிக்க வாங்க என்ன நடிப்பு நடிக்க தான வந்திருக்கேன் முடியாதப்பா அதுலயும் செல்லாதாம்ல செல்லாதா செல்லும் செல்லாதக்கு செட்டியார் மேல வர்றாரு செட்டியாரே முடிச்சு ஏர்க்கவுந்தூர்ல கட்டிடுவேன்